Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான Roadside Mashroom Masala எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருமே ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு 1/4 கிலோ கோஸ் நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி வந்து மஷ்ரூம் வந்து ஒரு 100 கிராம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே இருந்தாலும் போட்டாலும் போடலாம் நம்ம. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இது கூட வந்து போதுமான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அரிசி மாவு ஒரு 4 டேபிள் ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 6 டேபிள் ஸ்பூன் போட்டு இதை நல்லா நம்ம ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கையாலே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு பகோடா எப்படி போடுவோமோ அந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். அப்போ தான் நம்ம பொரித்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதை நல்லா தனியாக பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மஷ்ரூம் செய்கிறதுக்கு, ரோட்டுக்கடை காளான் செய்கிறதுக்கு இந்த மாதிரி பொரித்து எடுத்து தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இது ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் பொரித்து வச்சதை நம்ம பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 1, கருவேப்பிலை கொஞ்சம் இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கினது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அதே மாதிரி மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், சிக்கன் மசாலா 1 டேபிள் ஸ்பூன், pepper தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த எண்ணெயில் வதக்கிட்டு சோயா சாஸ் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், சில்லி சாஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன், டொமேட்டோ சாஸு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா மிக்ஸ் பண்ணதும் நம்ம பொரித்து வச்சுருந்த இந்த கோஸு மஷ்ரூம் இது எல்லாத்தையும் சேர்த்து இது கூட நல்லா வதக்க போகிறோம்.
இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் எடுத்து அது தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம் தனியாக. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்தது கூட இது கூட நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு, கட்டியாக ரொம்ப ஆகாத அளவுக்கு, ஓரளவுக்கு இந்த மாதிரி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். இறக்கும் போது கொத்தமல்லி இலை போட்டு நம்ம இறக்கணும் அப்படின்னா எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மஷ்ரூம் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். காரம் வந்து வேணாம் அப்படின்னா கம்மி பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் வெங்காயமும் பொரிச்ச கார்ன்ஃப்ளெக்ஸும் நம்ம போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.